வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to Cinema Thedal. Latest மற்றும் சூடான சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. தமிழ் அரசியலையும் சரி சினிமாவிலையும் சரி மிகப்பெரிய ஒரு புயலை கிளப்பின சம்பவம் கரூர்ல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் போனப்ப ஏற்பட்ட அந்த கோரமான கூட்ட நெரிசல். இந்த துயரச் சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததா வந்த செய்திகள் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கிடுச்சு. இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க விஜய் தான் காரணம், அவரோட நிர்வாக குறைபாடு தான் ஒரு தரப்பு கடுமையா விமர்சனம் செஞ்சாங்க. பல நாட்கள் மௌனம் காத்த விஜய் சமீபத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேர்ல வர வச்சு சந்திச்சு ஆறுதல் சொன்னார். வந்த செய்திகளின்படி அவங்க கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதாகவும் உங்க குடும்பத்துல ஒருத்தனா நான் இருப்பேன்னு அவர் உறுதி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த சூழல்ல யாருமே எதிர்பார்க்காத ஒருத்தர் இந்த கரூர் துயர சம்பவம் பத்தி ஒரு டாப் கிளாஸ் கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, நடிகர் அஜித்குமார் தான். ஒரு தனியார் ஆங்கில ஊடகத்துக்கு அவர் கொடுத்த பேட்டியில இது பத்தி ஓபனா பேசியிருக்கார். அவர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவத்துக்கு அந்த தனிநபர் மட்டும் காரணம் கிடையாது, நாம எல்லாருமே தான். ஆமா, ஊடகங்களுக்கும் இதுல பெரிய பங்கு இருக்கு. நாம ஒரு சமூகமாவே கூட்டத்தை கூட்டி காட்டுறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுறோம். இந்த மனநிலை உடனடியா மாறணும். யோசிச்சு பாருங்க, கிரிக்கெட் மேட்ச் பாக்குறதுக்கு கூட தான் லட்சக்கணக்கில் கூட்டம் வருது. ஆனா அங்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி நடக்கிறது இல்ல? ஏன் சினிமா தியேட்டர்கள்ல மட்டும், சினிமா பிரபலங்கள் வர இடத்துல மட்டும் இப்படி நடக்குது? இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம ஒட்டுமொத்த திரையுலகத்தையுமே உலக அளவுல ரொம்ப தப்பா சித்தரிக்குது. ஹாலிவுட் நடிகர்கள்லாம் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சமும் விரும்புறதில்ல. நடிகர்களாகிய எங்களுக்கு உங்க அன்பு கண்டிப்பா தேவை. அந்த அன்புக்காகத்தான் நாங்க எங்க குடும்பத்தை விட்டு பல காயங்களோட கடுமையா உழைக்கிறோம். ஆனா அந்த அன்பு காட்டுறதுக்கு உங்க உயிரை பணயம் வைக்காதீங்க. தயவு செஞ்ச மீடியாக்களும் இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கலாச்சாரத்தை ரொம்ப ஊக்குவிக்காதீங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா ஆணித்தரமா சொல்லியிருக்காரு அஜித். உண்மையிலேயே விஜய் மேல மட்டும் பழிய போடாம இந்த ஒட்டுமொத்த Hero Worship கலாச்சாரத்தையும் அதுக்கு துணை போற சமூகத்தையும் ஊடகங்களையும் ஒட்டுமொத்தமா அஜித் கேள்வி கேட்டிருக்கார். அஜித்தோட இந்த மெச்சூரான பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம Cinema Thedal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.